அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன அப்படின்னா KERALA LOTTERY GUESSING தான் பார்க்க போகிறோம். 8/12/2025க்கான KERALA LOTTERY GUESSINGில் பாகையத்தில் 32 தான் குழுக்கள் நம்பரு. நாளைக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நான் கொடுக்குற நம்பரு உங்கள் கணிப்புலையும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம வந்து சார்ட்டை வச்சும் பழைய கெஸ்ஸிங்கை வச்சும் எடுக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பர் தான் எடுத்து கொடுக்க போகிறோம். உங்கள் கணிப்புலையும் என்னோடய கெஸ்ஸிங் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய நம்பர் பெஸ்ட்டான நம்பர் தான் கொடுப்போம். அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம், சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணி விட்ருங்க. புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாளைக்கான ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம் நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் எப்பொழுதுமே சிங்கிள் டிஜிட் நம்பர் தான் கொடுப்போம். ஆல் போர்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 2-3 நம்பர்லாம் கொடுப்பாங்க. அப்போல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். சிங்கிள் டிஜிட் நாளை ஆட்டத்தில் நமக்கு வந்து 7 இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. பாகாயத்திரா 32 குழுக்களில் நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் என்னோடய கணிப்பில் 100% வின்னிங் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். இன்று நாளை ஆட்டத்தில் 7 வந்து நிச்சயம் வந்து வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். இந்த 7 A board, B board, C board எந்த போர்டில் வருது, இந்த 7 வந்து ஆல் போர்டு எந்த போர்டில் வருது சிங்கிள் டிஜிட்டில் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டான நம்பர் தான் நான் சொல்லுவேன். நம்ம சேனலை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி விட்ருங்க. இப்போ பார்த்தோம்னா ஃபாலோ பண்ணி விட்ருங்க. அப்படி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டு, அதாவது A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் சொல்ல போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு ஏ போர்டில் 8 இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும் இன்றைய ஆட்டத்தில். நாளை ஆட்டத்தில் 8 வந்து ஒரு பெஸ்ட்டு நம்பர்னு தான் சொல்லுவேன். இந்த 8 நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும். மீண்டும் மீண்டும் ரொட்டேஷன் நம்பர் ஏ போர்டில் நமக்கு பாகாயத்தில் 32 குழுக்களில் ஒரு பெஸ்ட்டான நம்பர் ஏ போர்டில் 8 வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் 4 நிச்சயம் அந்த ஆட்டத்தில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். என்னை பொறுத்தவரையிலும் பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு நம்பரு 7 வந்து கொடுத்துருக்கோம். சிங்கிள் டிஜிட்டில் 8 4 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. இதில் உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருது? 8 வருகின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. அதே போல் இந்த 8 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வருது. உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் வருதோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டை பொறுத்தவரையிலும் நம்மளோட கணிப்பில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 2 வந்து நமக்கு மீண்டும் ரிவிஷன் ஆக வாய்ப்பு வந்து இருக்குது. பி போர்டில் 2 வந்து ஆட்டத்தில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும்.
ஒரு பெஸ்ட்டு நம்பரும் கூட. என்னை பொறுத்தவரையிலும் பி போர்டில் 2 வந்து இறங்க சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா 6. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர்னு சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஆட்டிடியூடான நம்பரு நமக்கு வந்து கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 2 வராத பட்சத்தில் 6 வந்து வரும். சி போர்டை பொறுத்தவரையிலும் 7, நான் கொடுத்த 7 ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். அந்த 7 நமக்கு சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. என்னோடய கணிப்பில் 7 வந்து நிச்சயம் வந்து இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். இந்த 7 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா நம்ம 3. இதுதான் என்னோடய கணிப்பில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பர் நண்பா. பார்த்தோம்னா ஏ போர்டில் 8 4, பி போர்டில் 2 6, சி போர்டில் 7 3. நம்ம ஆல் போர்டில் கொடுத்த 7 நமக்கு வந்து சி போர்டில் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். உங்கள் கணிப்பில் இந்த 7 சி போர்டில் வருது அப்படிங்கிற விதத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கட்டாயப்படுத்த கிடையாது நண்பா. உங்கள் கணிப்பு நம்பரை நம்ம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பர் இதுதான். அதன் பிறகு பார்த்தோம்னா நமக்கு ஏபி டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏபி, பிசி, ஏசி இந்த 3 டபுள்ஸு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா என்னை பொறுத்தவரையிலும் ஏபியை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கணுமோ அதை வந்து அப்படியே வந்து பாக்ஸை கொடுப்போம். அதே போல் தான் டபுள்ஸும் 86, நமக்கு 9 ஏ போர்டில் நமக்கு வரக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து 92, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் நம்பர் நமக்கு வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். சைபர் வரக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து 0 7 நமக்கு பி போர்டில் சப்போஸ் நம்ம இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு டபுள்ஸை பொறுத்த வரையிலும் இந்த ஒரு கெஸிமெண்ட் நான் கொடுக்குறேன் டிஃப்ரெண்ட்டாக. உங்கள் கணிப்பில் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் நமக்கு வந்து 23 81 67 பார்த்தோம்னா நம்ம சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கக்கூடிய அப்படியே ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக தான் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இந்த மாதிரி வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் ஏசியில் பார்த்தோம்னா நம்ம ஸ்ட்ராங்காக என்ன சிங்கிளில் வருதோ அதை அப்படியே கொடுப்போம். 87 47. சப்போஸ் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் வந்தால் 23. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான சிங்கிள் டிஜிட் நம்பர்னு நான் சொல்லுவேன். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. பெஸ்ட் நம்பர் இதுதான். அதன் பிறகு நம்ம பாக்ஸ் நம்பர் வந்து பார்க்கலாம். பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர், அதாவது ஏபிசி பாக்ஸு 3 டிஜிட்டில் பெஸ்ட்டான நம்பர் தான் கொடுக்க போகிறோம். பார்த்தோம்னா சிங்கிள் டிஜிட்டில் என்ன கொடுக்கணுமோ அதை அப்படியே வந்து கொடுப்போம். 827 467 923. பார்த்தோம்னா நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பரும். 827 467 923. நம்ம ஏ போல் நமக்கு வந்து 3 வரக்கூடிய ஒரு பாக்ஸ் நம்பரை பொறுத்தவரையில் இந்த மாதிரி ஒரு நம்பரு இறங்குனா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 374 ஒரு சைபர் நமக்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். கட்டாயம் நாளை ஆட்டத்தில் ரிவிஷன் சைபர் வந்து இறங்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து 0 97 249. இதுதான் என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. உங்கள் கணிப்புலேயும் இது போல் நம்பர் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் டேயில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.